வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கிறது அதுக்கு முன்னக்கூட்டி ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க உறவுகளே. லைக் பண்ணி எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்னாலும் பண்ணுங்கள். இது என்னடா எடுத்தோடனே விளக்கமாற காமிக்கிறான்னு நினைக்காதீங்க. இந்த விளக்கமாறு வந்து நாங்கள் கிழிச்சாதாங்க எனக்கு வந்து சம்பளம். மாதம் வந்து இருபது விளக்கமாறு நான் கிழிக்கணும். கிழிச்சாதான் எனக்கு மாத சம்பளம் வந்து நாலாயிரரூபா கொடுப்பாங்க. இதில் ஒரு வாரியில் நான் குறைஞ்சா கூட எனக்கு மொத்த சம்பளத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அதை கிழிச்சு மொத்தமாக கொடுத்தா தான் எனக்கு சம்பளமே கொடுப்பாங்க. இது பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சி மொத்தமாக சேர்த்து வச்சுருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு வாரியில நான் கெட்ட மாட்டேன். டொயின் இல்லாததுனால நான் மொத்தமாக வந்து சேர்த்து கெட்டி வச்சுருவேன். அப்புறம் நான் சம்பளம் வாங்க போகிறப்ப எல்லாத்தையும் பிரித்து சரிசமமாக பிரித்து ஒரு இருபது வாரியில் நான் கெட்டுவேன். இந்த வாட்டி எனக்கு டொயின் கிடையாது. எப்போதுமே ஒரு நாளைக்கு ஒரு வாரியில் ரெண்டு வாரியில் கிழிப்பேன். என்னோடய வேலை அதுதான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிடைக்கிற டைமில் நைட் நேரம் பகல் டைம்னு உட்காராம உட்காந்து கிழிப்பேன். ஏன் அப்படின்னா வந்து இந்த டைமில் கீற்று அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது. கஷ்டப்பட்டு தான் என்னடா செய்ய அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயுமா நான் பெரக்கி உட்காந்து கிழிச்சிட்ருப்பேன். ரோட்டில் கிடக்கிற கீற்று, தென்னை எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கீற்று, எங்கள் தோட்டத்தில் உள்ள கீற்று பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஈக்காக இருக்கும். நாங்கள் இருக்கிற தோட்டத்தில் உள்ள கீற்று அது வந்து அந்தளவுக்கு சேரவே சேராது. அங்கேயும் இங்கேயும் நான் பெரக்கி கஷ்டப்பட்டு கிழிப்பேங்க. ஏன்னா நம்ம கொடுத்தா தான் நம்மளுக்கு சம்பளம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரூல்ஸு. நீ உங்களோடது இருபது வாரில் நீங்கள் வந்து கொடுக்கணும் மாதம். அது எங்கே பிறக்குறீங்க எப்படி பிறக்குறீங்க அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடையாது. என்னோடய தோட்டத்தில் விழுந்தது போக வந்து நான் வந்து ஒரு இருபது வாரில் எப்படியாவது கஷ்டப்பட்டு நாங்கள் கிழிச்சே ஆகணும். இப்போ முப்பது வாரில் கொடுத்தா மூணாயிரரூபா சம்பளம் கொடுப்பாங்களா? அஞ்சு வாரில் கொடுத்தா ஆயிரரூபா சம்பளம் கொடுப்பாங்களா? அந்த இதே கிடையாதுங்க. நம்ம அஞ்சு வாரில் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னாலே நம்மளுக்கு மாத சம்பளமே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு வாரில் கிழிச்சு கொடுத்தாதாங்க எங்களுக்கு சம்பளம். அந்த மாதிரி நான் வந்து ராவு பகலும் பார்க்காம இது கிழிச்சா சம்பளம், கிழிக்காட்டி வந்து அந்த நாலாயிரரூபா சம்பளம் கிடையாது. இந்த நாலாயிரரூபா விட்டுட்டு நம்ம பன்னெண்டாயிரம் சம்பளம் வந்து எங்களுக்கு காணாங்கிறதுக்காக நான் அங்கே ரோட்டில் ஓரத்தில் பக்கத்து தோட்டத்தில் எங்கெங்கே கிடக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியில் முக்கி கிழிப்பேங்க. நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது போக லைவில் கூட நான் காட்டியிருப்பேன். அந்த மாதிரி கிழிச்சு கஷ்டப்பட்டு இந்த நாலாயிரம் சம்பளத்துக்காக நான் கஷ்டப்படுவேன் ஒவ்வொரு நாளும். ஒரு நாளைக்கு ஒரு வாரியில் ரெண்டு வாரியில் அப்படி கிழிப்பேன். அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழிச்சு நாங்கள் சம்பளம் இன்றைக்கி வந்து சம்பளம் வாங்குற டேட்டு எங்களுக்கு ஆயிடுச்சு. அதனால் கிழிச்சு வச்சுருக்கேங்க. மொத்தமாக கிழிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்கள், எடுத்து எல்லாத்தையும் ஒதுக்கி கரெக்டாக இருபது வாரியில் வந்துருச்சுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருபது வாரியில்கிட்ட கட்டிட்டேன். கெட்டி எல்லா வாரியிலும் எடுத்து இப்போ என் வீட்டுக்காரர் இன்றைக்கி சம்பளம் வாங்குறதுக்காக போகிறாரு. அப்புறம் தோட்டத்தில் வந்து முருங்கைக்காய் நிறைய காய்ச்சி கிடந்துச்சு. ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த முருங்கை முருங்கைக்காயெல்லாம் ஒரு சாக்கு நிறைய பறித்து வச்சாச்சு. பறித்து வச்சுட்டு இந்த கெட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். ஓரளவுக்கு ஃபைனலாக அவர் கெட்டுறதுக்காக வந்திருக்காரு. ஒவ்வொரு டொயினாக கட் பண்ணி தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையும் கெட்டி அதை வந்து தட்டி மேலே உள்ள முனியெல்லாம் வெட்டி விட்டுட்டு அப்படியே மொத்தமாக சேமாக கெட்டி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க ஸ்கூல் வச்சுருக்கறனால ஸ்கூலுக்கு பெருக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு வேலையாக இது கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் இந்த மாதத்துக்குள்ளது இதை கட்டி நான் முடிச்சிருக்கேன். என்னோடய வேலைகள் வந்து ஏற்கனவே ரெகுலராக என்னென்ன வேலை பார்க்குறேங்கிறத என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நாற்று அறுக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இது வந்து வாரில் கிழிச்சா மொத்தம் எங்களுக்கு வந்து நாலாயிரரூபா சம்பளம் கொடுப்பாங்க. இது என்னோடய சம்பளம், எனக்குள்ள சம்பளம். அது வந்து என் வீட்டுக்காரர் உள்ள சம்பளம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
இதுவுமே நான் வந்து பெரக்கி அங்கேயும் இங்கேயும் கிடக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் பெரக்கி கொண்டு வந்து மொத்தமாக வச்சுருப்பேன். அப்புறம் என் வீட்டுக்காருக்கு வந்து வீட்டுக்காரர் கிழிக்கிற டைமில் கிழிப்பார். அப்படி இல்லைனா நான் கிழிப்பேன். என் பசங்க எல்லாருமே சேர்ந்து தான் இதை கிழிப்போம். அந்த இருபது வாரி கிழிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வாரியில் கிழிக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்தா ரெண்டு வாரியில் நான் கிழிச்சிடுவேன். இதை கிழிச்சு கிழிச்சு எனக்கு சர்வீஸ் ஆனதுனால பழக்கமாயிடுச்சு. இது என்னோட இதுவும் என்னோட ஒரு தோட்ட வேலை தான். கண்டிப்பாக இந்த வீடியோக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது உண்மையாக நாங்கள் வேலை பார்த்து விவசாய வேலை தோட்ட வேலைகள் பார்க்குற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் என்னென்ன வேலை என்னோடய தோட்டங்களில் பார்க்குறேன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த இந்த கிராமத்து வில்லேஜ் சம்மந்தப்பட்டது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய சேனலு. இங்கே பாருங்கள், அது வந்து என்ன ஒரு சந்தோஷம் என் முகத்துலன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு கிழிச்சது கூட தெரியல. அதை கிழிச்சு முடிச்சு கெட்டி முடிச்சோன்னே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான். கெட்டி முடிச்சுட்டு அப்பாடா சம்பளம் வாங்க போகிறோம், நம்மளுக்கு வந்து சம்பளம் கையில் வருங்கிறதுனால ஒரு சந்தோஷம். அதனால தான் எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு. என்ன தான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நம்ம அந்த கஷ்டம்லாம் மறக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பளம் வாங்கும்போது அதை மறந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. இங்கே பாருங்கள், அந்த முருங்கைக்காய் அந்த சாக்கு நிறைய இருக்குது. அது போக இது ஃபுல்லாக வாரியில் வந்து என் வீட்டுக்காரர் கட்டிட்டார். ஓகே பாய் உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பர் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்கு லைக் மட்டும் போட்டு போங்க உறவுகளே. பாய், எல்லாருக்கும் பாய்.